லாஸ்ட் ஒரு 2-3 டேஸாக பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராம் டிஎம்மாக இருக்கட்டும் ஆர் யூடியூப் கமெண்ட் செக்ஷனாக இருக்கட்டும், நிறைய பேர் ஈஷாவை பற்றி பேசுமதன், ஈஷா ஒரு இந்தியன் வம்சாவளியில் வந்த ஒரு பொண்ணுக்கு வெளிநாட்டில் என்ன நடந்திருக்கு பாரு, இதை பற்றி பேசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மலேசியாவிலேருந்து, ஸ்ரீலங்காவிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, யூகே, யூஎஸ், யூரோப்பில் நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து எனக்கு கண்டினியூஸாக மிடில் ஈஸ்ட்லேருந்து கூட சில பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க, டிஎம் பண்ணிட்டு இருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். ஈஷாக்கு என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். இன்னொரு ஒரு ஈஷா இந்த சொசைட்டியில் உருவாகிடக்கூடாது, என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாருக்கிட்டையும் போய் சேர்க்கணுங்கிற இந்த கோரிக்கையை எஸ்பெஷலி இந்தியாவுக்கு வெளியே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்தியர்கள், தமிழர்களோட இந்த ஒரு மெசேஜ் கூட இல்லை, மோர் ஆஃப் அ கமாண்ட், இதை பற்றி பேசி தான் ஆகணும்னு. So I'm going to talk about Isha. இப்போ நம்ம கூட இல்லை, ஆனால் ஒரு இந்திய வம்சாவளி பொண்ணுக்கு என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட டீட்டெயில்டாக சொல்கிறேன். Let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear MG squad. First of all thank you squad. எனக்கு தெரியல எத்தனை யூடியூப் சேனல்ஸில் வந்து ஒரு கமெண்ட் செக்ஷனில் அடுத்த டாப்பிக்கை டிசைட் பண்ணி பேச வைக்க முடியும்னு. நீங்கள் எனக்கு அதை கண்டினியூஸாக சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருந்திருக்கீங்க. ஸோ இத்தனை பேர் இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து ஒவ்வொரு டைமும் உலகத்தில் நடக்கிற விஷயங்களை நீங்கள் சொல்லி நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, அதை பற்றி அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் பேசுகிற இந்த ஒரு கம்யூனிட்டியை வந்து நான் என்றைக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். So thanks to all the MG squad இதை சஜஸ்ட் பண்ணதுக்கு. ஸோ எனிவே இப்போ என்ன நடந்துச்சுங்கிறத உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவை பொறுத்தளவுக்கு மலேசியாவில் நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றி தான் பேச போகிறேன். மலேசியா அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே உடனே ஞாபகத்துக்கு வரக்கூடியது வந்து அந்த ட்வின் டவர்ஸ் ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் அந்த பத்துமலை முருகன் கோவில், மிகப்பெரிய முருகன் கோவில் ஞாபகத்துக்கு வரும். ரெண்டுமே குவாலாலம்பூரில் தான் இருக்குது. குவாலாலம்பூர் கிட்ட இருக்கிற பத்து கேவ்ஸில் இருக்குது. ஸோ இந்த குவாலாலம்பூரில் இருக்கக்கூடிய இந்த ஒரு முருகன் கோவிலுமே எதை சிக்னிஃபை பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நிறைய இந்தியர்கள் வாழ்றாங்க. எஸ்பெஷலி அங்கே நிறைய தமிழர்களும் அந்த ஏரியாவை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி குவாலாலம்பூரில் வாழக்கூடிய தமிழர்களில் ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி அப்பாஹு. அவங்கள வந்து இன்டர்நெட்ல ஈஷா அப்படிங்கிற பேர்ல நிறைய பேருக்கு தெரியும். இவங்க வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர். ஓகேவா, நம்ம எல்லாருக்கிட்டையுமே ஒரு தப்பு இருக்குது. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு தவறு பண்ணி தான் அந்த பொண்ணை இன்னைக்கு உலகத்தை விட்டு அனுப்பிச்சிருக்கோம். அதுக்கு வரேன். ஸோ அந்த ஈஷா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டாகவும் இருக்காங்க. எங்கேயாவது அநீதி நடந்துச்சுன்னா அதை போய் தட்டி கேட்குற ஒரு பர்சனாவுமே இவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஓகேவா, இவங்க வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர்னு சொல்கிறப்ப அவங்கள இன்ஃப்ளூயன்சர் இந்த யூஸ்வல் வீடியோஸும் மேக் பண்ணுறாங்க. அது போக இந்த மாதிரி சொசைட்டியில் வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுங்கிறப்போ எஸ்பெஷலி அங்கே வாழக்கூடிய இந்தியர்களுக்கு, இந்திய வம்சாவளியில் வந்த நிறைய பேர் வந்து மலேசியாவில் வாழ்ந்துட்டு இருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி குவாலாலம்பூரில் மலேசியாவில் வாழக்கூடிய இந்திய வம்சாவளியில் வந்தவங்களுக்கு வந்து இவங்க கான்டென்ட் மேக் பண்ணுறதும் அவங்களுக்கு ஒரு அநீதி நடக்கிறப்போ அதை பற்றி பெருசாக பேசுகிறதும் இந்த பொண்ணு நல்லா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் 1 lakh 2 lakh followers வந்து அவங்களுக்கு டிக்டாக்ல இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து அரௌண்ட் half a lakh followers இருக்காங்க. அந்த கம்யூனிட்டியில் நம்பர்ஸாக நம்ம பார்க்குறப்போ இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இத்தனை பேர் அங்கே ஃபாலோ பண்ணிருக்காங்க ஈஷாவை. ஸோ ஈஷாவுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டயத்தில் வந்து அவங்க ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. ஒரு பர்டிகுலர் இன்னொரு ஒரு இன்ஃப்ளூயன்சர் அவங்க வந்து அவங்களோட மதத்தோட புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் முருகன் கோவில் முன்னாடி இருந்துக்கிட்டு அவங்க அதை பயங்கரமாக ப்ரொபகேட் பண்ணியிருக்காங்க, வாசிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து அங்கே இருக்கிற முருகன் கோவில் அவங்க வந்து அதெல்லாம் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தேன், நீங்கள் அங்கே இருக்கிற முருகன் கோவில் அழிக்கணும்லாம் பேசியிருக்கீங்க, இது ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கண்டன குரலும். அது போக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர், ஓகேவா, மலேசியாவில் வாழக்கூடிய இந்தியர்கள், தமிழர்கள், இவங்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அந்த கோவில் முன்னாடி உட்கார வச்சு கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்காக இங்கே வந்து ஒரு ரிலீஜியஸ் ஆங்கிள் பின்னாடி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமஸான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்களா அவங்களோட சப்போர்ட்டர்ஸும், அது போக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற நிறைய பேர் இருந்துக்கிட்டு இந்த பொண்ணை கண்டினியூஸாக அப்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, எங்கள் நாட்டுக்குள்ளே வந்துட்டு நீ என்னென்ன பேசுகிற பாரு, நான் உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு இன்ஃப்ளூயன்சர் வேற இல்லை, இந்த பொண்ணோட நிறைய ஃபோட்டோஸ் இன்டர்நெட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து பேக்ரவுண்டாக வச்சுக்கிட்டு கண்டமானிக்கு வீடியோஸ் போடுறதா இருக்கட்டும். அப்புறம் மலேசியாவில் வந்து இப்போ ஒரு ட்ரெண்ட் ஃபாலோ ஆகிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் யாரையாவது நம்ம டிஸ் பண்ணணும்னா அவங்களோட ஃபோட்டோவை வந்து பேக்ரவுண்டில் ஒரு க்ரீன் ஸ்க்ரீனில் வச்சுட்டு அவங்கள வந்து என்னென்ன பேச முடியுமோ எல்லாம் பேசுறது, அவங்களோட ப்ரைவேட்டான விஷயங்களை வந்து எடுத்து வெளியே பேசுறது, அவங்கள வந்து நான் இவங்களை அசிங்கப்படுத்துகிறேன் பாருங்கிற ஒரு நோக்கத்தோடய பேசினா ஒருத்தங்க எவ்வளோ தான் தாங்குவாங்க. ஸோ இவங்களை வந்து ஆனால் கண்டினியூஸாக எஸ்பெஷலி இவங்க இந்த ஒரு வேலை செஞ்சிருக்காங்க, நிறைய பேருக்கு ஒன்றா சேர்த்து ஒரு குரல் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சவொடனே கண்டினியூஸாக அவங்க மேலே தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்குது. அண்ட் இது வந்து ஒருத்தங்க ரெண்டு பேர்கிட்டேருந்து கிடையாது, பே பண்ணி கூட நிறைய பேரை பண்ண வச்சிருக்காங்க. அப்புறம் அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ஸ்க்குள்ள அனுப்பிச்சு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த பொண்ணை வந்து பேசுங்கன்னு சொல்றது. பேசிக்காக இதுக்கு இன்னொரு டேர்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைபர் புல்லிங். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம சேனலே பேசியிருந்தோம், கேரளாவில் ஒரு பொண்ணை நம்ம இழந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த பொண்ணை வந்து எல்லாருமே அந்த பொண்ணு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. அவங்க பிரேக்கப் பண்ண உடனே அந்த பிரேக்கப் ஆன பையன் இருக்கான்ல, அந்த பையனோட ஃபாலோவர்ஸ்லாம் இந்த பொண்ணை வந்து ஆவுனா ஒரு பொண்ணுன்னா உடனே கையில் எடுக்கிற ஆயுதம் என்ன, ஸ்லட் ஷேம் பண்ணுறது, உடனே அந்த பொண்ணோட கேரக்டரை வந்து சாவடிச்சிடுறது. டேய் உனக்கு ஒழுங்கான கேரக்டர் இருக்கா? இல்லை நான் எல்லாரையும் பார்த்து கேட்குறேன், டே நான் பசங்க மட்டும் இல்லை பொண்ணுங்க பசங்க, இந்த ஒழுங்கான கேரக்டருங்கிறதே வந்து ஒரு மித்து தான். எல்லாருமே வாழ்க்கையில தப்பு பண்ணி சரி பண்ணி எல்லாரும் நம்ம கற்றுக்கிட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரியே இன்டர்நெட்ல வந்து ஒரு மாஸ்க் கொடுத்த உடனே கண்ட மாணிக்கு ஒருத்தவங்களை போய் பேசுறது, தப்பு தப்பாக பேசுறது, திட்டுறது, இதெல்லாம் வந்து அந்த பொண்ணு மேலே வந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆங்கிள் என்னங்கிறது நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த ஊரில் மலேசியாவில் பார்த்தீங்கன்னா Hindus are minority community, Indians வம்சாவளியில் வந்தவங்க ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி. அவங்க மேலே தாக்குதல் நடந்திருக்குது கண்டினியூஸாக. இந்த மாதிரி ஒரு பொண்ணு, அதில் இருக்கிற ஒரு பொண்ணு, அது குரல் கொடுக்குற ஒரு பொண்ணு மேலே தாக்குதல் நடந்திருக்குது. இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்தராக இதை ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு போய் அங்கே போலீஸ் கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு ஓகே நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. நியாயமாக போலீஸ் அப்பவே இருந்துக்கிட்டு இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு நீ ஓகேவாமா, உனக்கு ஏதாவது கவுன்சிலிங் வேணுமா அப்படின்னு சொல்லி வேற ஒரு ஆங்கிளில் மென்டல் ஹெல்த்தை பற்றி பேசியிருந்தாங்கன்னா அந்த பொண்ணு இப்போ நம்ம கூட இருக்கலாம். பட் பேசி அனுப்பிச்சு விட்ருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க யார் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு ஒரு 2-3 பேர் ஓகேவா, அவங்க பேரெல்லாம் சொல்லியிருக்காங்க, வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு சோஷியல் மீடியாவில் நான் விட்டு கொடுக்கல. சோஷியல் மீடியாவை பொறுத்த அளவுக்கு இந்த பொண்ணு மறுபடியும் ஈக்குவலாக சண்டை போடுற மாதிரி இந்த பொண்ணு பதிலுக்கு கலாய்ச்சிக்கிட்டு இல்லை நீங்கள் என்னன்னாலும் பண்ணலாம், என்னை அடக்க முடியாது, நான் வந்து அமைதியாக இருக்க மாட்டேங்கிற ஒரு விஷயத்த குரல் கொடுத்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு பெருசாக அப்போ சோஷியல் மீடியாவில் சப்போர்ட்டும் இல்லை. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த பொண்ணை போட்டு சைபர் புல்லிங் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அண்ட் அதோட எதிரொலியாக இந்த எல்லாருக்கும் ஒரு த்ரெஷோல்டு இருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஆக்டர்ஸ், மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ், அவங்கெல்லாம் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பை டிஃபால்ட்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க இன்டர்நெட்டில் பப்ளிக் ப்ரொஃபைல் வச்சுட்டாங்கன்னா அவங்கள என்னன்னாலும் பேசலாம். நம்ம கிளாஸ்மேட்டாக இருப்பான், ஓகேவா, நேரில் பார்க்குறப்ப அவ்வளோ பவ்யமாக பேசுவான். ஆனால் அவங்ககிட்டே ஒரு முகமுடியை கொடுத்துட்டா இன்டர்நெட்டில் போய் அந்த பொண்ணை இதுக்கு மேலே ஒருத்தன் அசிங்கமே படுத்த முடியாதுங்கிற அளவுக்கு தப்பாக பேசுவான். ஒரு பையன் அந்த மாதிரி தப்பாக பேசுறது, பொண்ணுன்னு மட்டும் இல்லை, யாரனாலும் இருக்கிற அளவுக்கு இஷ்டத்துக்கு பேசுறேன். ஒரு முகமுடி கிடச்சிருச்சுல நம்மளை எதுவுமே பண்ண முடியாதுல்லன்னு சொல்லிட்டு கண்டமானிக்கு அந்த பொண்ணை பேசி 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 அந்த பொண்ணு முடிஞ்ச அளவுக்கு வெளியில் பாசிட்டிவாக இருக்கேன்னு காமிச்சுக்கிட்டாலும் இந்த பொண்ணு இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் இருக்கிறப்போ நிறைய இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் ரீல்ஸ், ரொம்ப குண்டாக இருந்த ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக ஃபிட்னஸ்குள்ளே இறங்கி டிரான்ஸ்ஃபார்மேஷன் காமிச்ச ஒரு பொண்ணு, அண்ட் மோட்டிவேஷன் அதனால நிறைய அவங்க கொடுத்தா கொஞ்சம் ரீச்சும் ஆகியிருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணை உன்னை சிதைக்க முடியாதுன்னு நினைக்கிறியான்னு சொல்லி கண்டினியூஸாக கடிச்சு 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 இந்த சில வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸை வந்து நீங்கள் ஒரு 10 நாள் இருக்கிறப்ப போட்டிங்கன்னா என்ன ஆகும், அப்படியே பிடிச்சி இழுக்கும்ல. அந்த மாதிரி இந்த பொண்ணை போட்டு எல்லாரும் பேசி பேசி தொல்லை பண்ணி அந்த பொண்ணு கடைசியில் இந்த உலகத்தை விட்டே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள், அங்கே இருக்கக்கூடிய பொது புத்தி இருக்கக்கூடிய சாதாரண மக்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை இது எவ்வளோ பெரிய தவறு நடந்திருக்குன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு உலகம் ஃபுல்லாக இதை போய் சேர்க்கணும். மலேசியாவில் நடந்த இந்த ஈஷாக்கு நடந்த ஒரு சம்பவம் எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். எந்த இடத்துலையுமே வந்து மைனாரிட்டிஸோட சுதந்திரம், மைனாரிட்டிஸோட ரைட்ஸ் பாதுகாக்கப்படணும். அது மலேசியாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், what ever it is, மைனாரிட்டிஸுக்கு கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பயம் இருக்கும். ஒரு ஊரே சேர்ந்து பிரச்சனை பண்ணுற மாதிரி தான் என்றைக்குமே ஒரு மைனாரிட்டியாக இருந்து இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்குறப்ப தோணும். மைனாரிட்டிஸ் ரைட்ஸ் ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது எவ்வளோ இருக்குது. அண்ட் இன்டர்நெட் நம்ம ரூல்ஸ் எல்லாம் சட்டங்கள் எல்லாமே வந்து ரோட்ல போலீஸ், சிசிடிவி கேமரா வச்செல்லாம் இருக்குது. இன்டர்நெட்ல அந்த சட்டங்கள் இல்லை. உலகத்தில் எந்த கண்ட்ரிலையுமே அது பயங்கரமாக இல்லை. ஓகேவா, நான் வந்து இது மலேசியா குற்றச்சாட்டாக வைக்கல. உலகத்தில் இருக்கிற எந்த கண்ட்ரிலையுமே ப்ராப்பரான ஐடி ரூல்ஸ் இன்னமும் 100% இன்டர்நெட்டை சேஃப் ஆக்குறதுக்கு கிடையாது. அந்த மாதிரி ரூல்ஸ் வரப்போ நம்மளே பேசுவோம், இல்லைங்க அது வந்து ஓவராக வந்து நம்ம இன்டர்நெட்டை வந்து மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்குங்கிறத பேசுவோம். பட் போகிற போக பார்த்தா வேறு வழி இல்லையே. எங்கே போனாலும் கெட்ட வார்த்தை பேசி ஒருத்தங்களை தப்பு தப்பாக பேசி கேரக்டர் அசாசினேட் பண்ணி ஒன்றுமே தெரியாது அவங்கள பற்றி. இன்ஃபேக்ட் இதுக்கு பின்னாடி காரணமாக இருக்காங்கல்ல இந்த பொண்ணு இறந்ததுக்கு, அவங்க 2 பேர் இப்போ வந்து கேஸ் போடப்பட்டிருக்கு. அந்த பொண்ணே போய் 2 பேர் மேலே பேரெல்லாம் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. I think ஃபர்தராக மலேசியன் போலீஸ் ஆக்ஷனில் இறங்கியிருக்காங்கன்னு. இவங்களை யாரையுமே இந்த பொண்ணு நேரில் பார்த்ததே இல்லை. யோசிச்சு பாருங்க, நேர்லயே பார்க்காத ஒருத்தங்களை இன்டர்நெட் மூலியமாக கடிச்சு வச்சு கொதறி வச்சு அவங்கள டிப்ரெஷனுக்குள்ள தள்ளி அவங்கள உயிரையே எடுக்கிற அளவுக்கு மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய பொண்ணு. அவங்க அப்பா தான் சொல்கிறாங்க, இல்லைம்மா என் பொண்ணு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருப்பாங்களே, நிறைய பேர்கிட்ட ரொம்ப பெருமையாக பேசுவாங்களே, எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்களே, அந்த பொண்ணு எப்படி போச்சு, என்னை விட்டு போச்சுன்னு எனக்கு புரியவே இல்லைன்னு சொல்லி அவங்க அப்பாவும் நிலை குலைந்து தான் உட்காந்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி ஒரு மைனாரிட்டியாக இருக்கிறப்ப அது எவ்வளோ அஃபெக்ட் ஆகுங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ நான் ஏன் எஸ்பெஷலி அவுட் சைடு இந்தியா நிறைய பேர் இருக்கிறவங்க எல்லாரும் கேட்குறாங்கன்னு என்னால் ரியலைஸ் பண்ண முடியுது. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கப்போ, ஒரு இந்தியனா வெளிநாட்டில் இருக்கிறப்போ, ஒரு தமிழனா வெளிநாட்டில் இருக்கிறப்போ நம்ம மைனாரிட்டியாக தான் இருக்கோம். அப்போ அதுக்கெல்லாம் நம்மளே பேசலைன்னா தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு யார் பேசுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தமிழர்களே தமிழர்களுக்கு கை கொடுக்கலன்னா யார் தான் கொடுப்பாங்க? நம்ம இதை பேசி தான் ஆகணும். சைபர் புல்லியிங் தப்பு, மைனாரிட்டியை போய் தாக்குறது தப்பு. நம்மளும் அதை பண்ணக்கூடாது, நம்மளுக்கும் யாரும் பண்ணக்கூடாது, ரெண்டுமே நடந்துட்டு இருக்கணும். சைபர் புல்லியிங் வந்து கண்டினியூஸாக ஊர் ஃபுல்லாக இருந்துட்டு இருக்குங்கிறது உண்மை. பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் ஒரு பொண்ணை சாவடிச்சிருக்காங்க, இப்போ மலேசியாவில். இப்படி நம்ம கணக்கு போட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தோம்னா எத்தனை பேரை நம்ம அடக்கி வைக்க முடியும்? 2020 எல்லாருக்கிட்டையும் இன்டர்நெட் போய் கோவிட் அப்போ சேர்ந்தது வந்து நல்ல விஷயம்னு ஒரு சைடு பார்த்தாலும் அட் the same time மனசுக்குள்ள வன்மம் எவ்வளோ இருக்குது, வஞ்சகம் எவ்வளோ வச்சிருக்காங்கிறது வந்து இப்போ கண்ணாடி போட்டு உலகம் ஃபுல்லாக நம்மளால பார்க்க முடியுது. அவ்வளோ வன்மத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எதுக்கிட்ட இன்டர்நெட்ல சுத்திட்டு இருக்கீங்க? தனியாக நீ ரோட்ல இதெல்லாம் பண்ணிட்டு போக முடியுமா? பண்ண மாட்டேன். ஏன்னா உனக்கு தெரியும் போலீஸ் இருக்காங்க, கேஸ் போடுவாங்க, உனக்கு இனிமே ஈஸியாக அவ்வளோ நீ ரோட்டில் போய் இப்படி அவனையாவது கத்திட்டு போவியா? நீ இவ்வளோ பண்ணுற மாதிரி பண்ண முடியாது, பயப்படுவோம் எல்லா நாட்டிலையும் தான். ஆனால் இன்டர்நெட்டில் ஒரு முகமூடி கிடச்சிருச்சுன்னா நீ இவ்வளோ பண்ணிருந்தேன்னா உன்னை விட ஒரு மிகப்பெரிய கோழை எவனுமே கிடையாதுங்கிறத தெரிஞ்சுக்கோ. இந்த இடத்துல எவனுமே ஜெயிக்கல. அத்தனை பேர் தூங்குறப்ப கில்ட்டோட தூங்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி எனக்கு கேரக்டரே புரிஞ்சுக்க முடியல. அடுத்தவனை வந்து நான் வந்து அடிச்சு அவனை வந்து கீழே இறக்கி நான் பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறவங்களோட மென்டாலிட்டி எனக்கு சுத்தமாக புரிஞ்சுக்க முடியல. அதெல்லாம் சைக்கோல போய் சைக்கோவரில் தான் சேர்த்து விடணும்னு நினைக்கிறவங்களெல்லாம் அவ்வளவு வன்மம் பர்சனலாக வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை சாவடிச்சுட்டு எனக்கு புரியவே இல்லை. அந்த பொண்ணு இறந்துட்டா இப்போ. இது வந்து அது it's not the only case. இதுக்கு முன்னாடி மலேசியாவில் இந்த மாதிரி நடந்திருக்குது, இந்தியாவில் நடந்திருக்குது, நம்மளுக்கே தெரியும் எவ்வளோ நடந்திருக்குன்னு. ஸோ தயவு செஞ்சு இது ஒரு லெசனாக எடுத்துப்போம். நான் இதை எல்லாருக்குமே ஒரு தாழ்மையான ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். தயவு செஞ்சு இன்டர்நெட்டில் நம்ம என்ன இன்ட்ராக்ஷன் பண்ணுறப்பமோ, நம்மளோட ஃப்ரெண்டை பற்றி பேசுகிறப்பமோ, ஓகேவா, நான் இதெல்லாம் வந்து பப்ளிக்கில் இருக்கக்கூடிய Influencers, செலிபிரிட்டிஸ் அவங்கள பற்றி மட்டும் பேசுகிறேன், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை பற்றியுமே பேசுகிறேன். தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் போடுறப்போ ஆப்போசிட்டில் அது ஒருத்தங்க வாசிக்க போகிறாங்கல்ல, அவங்களுக்கு 10,000 கமெண்ட் வரப்போகுது, நம்ம போடுறது எப்படி போய் ரீச் ஆகும்னு யோசிச்சிங்கன்னா கர்நாடகாவில் ஒன்று ரீச் ஆகி அவன் பதில் கொலையை பண்ணி ஒருத்தன் ஜெயிலில் போய் உட்காந்துட்டு இருக்கான். அதுவும் உங்களுக்கு தெரியும், தர்ஷனோட கேஸ், அதையும் நம்ம சேனலில் பேசியிருக்கோம். ஸோ இன்டர்நெட்டுக்கு ப்ராப்பரான ரூல்ஸ் இன்னும் உருவாகலை. இங்கே கூட பார்த்தீங்கன்னா மலேசியாவில் ஃபமி அப்படிங்கிறவர் தான் வந்து கம்யூனிகேஷன் மினிஸ்டர். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க Malaysian communications and multimedia commission ஒன்று இருக்குது. ஸோ அவங்க கிட்ட நான் ஆல்ரெடி நிறைய ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். இன்டர்நெட்டில் பை டிஃபால்ட்டே வந்து பேசக்கூடிய கமெண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி தவறான வார்த்தைகளோ தவறான கமெண்ட்ஸோ தவறாக பேசுகிறவங்களெல்லாம் வந்து ஏதாவது மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கணும், அதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அவர் ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒரு பொண்ணு இறந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆக்ஷன் எடுப்போம்னா நம்ம எந்த விதத்தில் நம்ம வந்து ஹியூமன்ஸ், ஏன்னா அது அனிமல் பண்ணலாம், நம்ம ஹியூமன்ஸ் தானே, நம்ம அடுத்தவங்க பண்ணுற தப்புலேருந்து நம்ம கற்றுக்கணும்ல. ஸோ தயவு செஞ்சு ஒரு ப்ராமிஸ் இந்த வீடியோவில் எடுத்துப்போம், பி கைண்டர். ஓகேவா? உங்களுக்கு கைண்டாக இருக்க முடியாது, என்னாலலாம் முடியாதுடா, நான் பெரிய ரகடான ஆள், நான் யாருனாலும் கெட்ட வார்த்தையில் தான் பேசுவேன், நான் யாருனாலும் தப்பாக தான் பேசுவேன், யாருனாலும் நான் இல்ட்ரீட் தான் பண்ணுவேன் நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் கைண்டாக இருக்க வேணாம். பட் அட்லீஸ்ட் உங்களால் வந்து இதை பேசாமல் இருக்க முடியும்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுங்க. நீங்கள் போய் எதுவுமே if you don't have something good to say don't say at all அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நான் சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பிளைண்ட் ஹேட்ரடை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் யாரோ ஒருத்தங்க இந்த தவறை நானும் பண்ணியிருக்கேன். நான் வந்து எந்த விதத்துலையும் உத்தமன் கிடையாது. நானும் இந்த இன்டர்நெட்குள்ளே வந்த புதுசில் சின்ன வயசில், talking about when I was in school, ரேண்டமாக ஃபேக் அக்கௌண்ட் வச்சு பெரிய பெரிய ஆக்டர்ஸோட ஆக்ட்ரஸோட கமெண்ட் செக்ஷன்லாம் போய் பேசின பழக்கம் இருக்குது. But at some point we start realising, okay இதெல்லாம் தப்பு, நம்ம பண்ணக்கூடாதுன்னு. இப்போ நம்ம உயிர்கள் போகிறத பார்க்குறோம். இதுலேருந்து தயவு செஞ்சு நம்மளை தற்காத்து வச்சுப்போம். ஏன்னா இதெல்லாம் பண்ணுறது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற லட்சக்கணக்கான பேரில் இருக்கக்கூடிய சில பேர் தான், யாரோ ஒருத்தங்க ரேண்டமாக கிடையாது. நமக்குள்ளே இருக்கிறவங்க தான், நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தான், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற அண்ணன் தம்பி கூட இதை பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. So please be a bit more concerned about the opposite person. நீங்கள் பேசுகிற விஷயங்கள்னால ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா எவ்வளவு மனசு கஷ்டப்படுங்கிறத தெரிஞ்சுட்டு உங்களோட வன்மத்தை காக்குங்க. அதுதான் உங்களோட ஒரே கோலாக இருந்துச்சுன்னா நீங்கள் தான் மென்டல் ஹெல்த் பார்த்துக்கணும், நீங்கள் ப்ராப்பராக கவுன்சிலிங் எடுத்துக்கணும். You are under some kind of disorder. நான் இது ஒரு கன்சர்னாகவே சொல்கிறேன், தயவு செஞ்சு கவுன்சிலிங் சீக் பண்ணுங்கள். அது வந்து ஒரு ஸ்டிக்மாவாக பார்க்காதீங்க, அது உங்களை கண்டிப்பாக பெட்டராக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா பிளைண்ட் ஹேட்ரட் கடைசியில் உங்களை தான் கன்சியூம் பண்ண வைக்கும், அது வேணாம், அங்கே வரைக்கும் போகாதீங்க. So please take care. இந்த வீடியோவை யார் யாருக்கு போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட கூட ஷேர் பண்ணுங்கள். இதை ஒரு சின்ன ப்ராமிஸாக எடுத்துப்போம். Let's not have blind hatred, blind abuse on anyone. Thank you. And இந்த மாதிரி வேறு ஏதாவது நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா Madan Gowriன்னு சொல்லிட்டு எந்த சோஷியல் மீடியாவினாலும் சர்ச் பண்ணுங்கள். ப்ரொஃபைல்ஸ் உங்களால் பார்க்க முடியும், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே இருக்கக்கூடிய அடுத்த டாபிக் நான் எடுத்து பேசுகிறேன். And this video is dedicated to all the people who are living outside India and face some kind of issues like this every day. Take care and we are proud of you.